வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பழம்பெரும் நடிகர் எஸ். வி. ராமதாஸ் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். ஆந்திர மாநிலம் தமிழ் திரை உலகிற்கு தந்த மற்றும் ஒரு சிறந்த நடிகர் எஸ். வி. ராமதாஸ். ஆரம்ப காலத்தில் நட்சத்திர அந்தஸ்து பெறாத நடிகர்களின் படங்களில் வில்லனாக நடிக்கத் தொடங்கி பின்னர் பிரபல நடிகர்கள் அனைவர் உடனும் நடித்து முடித்தவர்தான் ராமதாஸ். இவரும் கல்லூரி காலத்திலேயே நாடகங்களில் நடிக்கத் தொடங்கி திரை உலகிற்கு வந்தவர்தான். சிட்டாடல் பட நிறுவனத்தின் அதிபர் ஜோசப் தாலியத் சிறு நடிகர்களை போட்டு ஒரு படத்தை தயாரிக்க விரும்பினார். அந்த திரைப்படத்திற்கு விஜயபுரி வீரன் என்று பெயரிட்டு அதுவரை நடன கலைஞராக இருந்த சி எல் ஆனந்தனை அதில் கதாநாயகன் ஆக்கினார். கதாநாயகனுக்கு படத்தில் இரு நண்பர்கள், ஒருவர் பாண்டி செல்வராஜ், மற்றவர் எஸ். வி. ராமதாஸ் தேர்வு செய்யப்பட்டார். இந்த படத்தில் இவர்கள் மூவரும் சேர்ந்து பாடி நடிக்கும் உள்ளத்திலே உரம் வேணுமடா என்ற பாடல் மிகவும் பிரபலமானது. ராமதாஸுக்கு நல்ல குரல் வளம். இதனால் முதல் படத்திலேயே அவரை ரசிகர்கள் நன்கு அடையாளம் கண்டு கொண்டார்கள். தொடர்ந்து ஏவிஎம் தயாரித்த வீர திருமகன் திரைப்படத்தில் வில்லனாக ராமதாஸ் நடித்தார். இந்த திரைப்படத்தில் அவருடைய வில்லன் நடிப்பு அட்டகாசமாக அமைந்தது. அதட்டும் குரலில் பேசுவது, தலைமுடியை விரலால் நீவியபடி வீதி வீதி என்று கோக்கரிப்பது, கடகடவென்று சிரிப்பது, வால் சண்டை போடுவது என்று இந்த திரைப்படத்தில் ஜமாய்த்திருந்தார் ராமதாஸ். இதே காலகட்டத்தில் வெளிவந்த பிரம்மாண்டமான தயாரிப்பான கொஞ்சும் சலங்கை திரைப்படத்தில் சக்கரவர்த்தியாக குணச்சித்திர வேடத்தில் நடித்திருந்தார் ராமதாஸ். டி ஆர் பந்துலு உருவாக்கிய கர்ணன் திரைப்படத்தில் கர்ணனின் கவச குண்டலங்களை யாசகம் கேட்டு கிழ உருவில் வரும் இந்திரனாக ராமதாஸ் அவர்கள் நடித்தது பாராட்டுதலை பெற்றது.
ராமதாஸின் குரல் வளத்தை கண்ட சிவாஜி கணேசன் அவரை புகழ்ந்து பேசினார். சிம்ம குரலோன் இன்னொருவர் குரலை பாராட்டுவது என்பது லேசா என்ன? செங்கமலத்தீவு திரைப்படத்திலும் ராமதாஸ் தான் வில்லன். அத்துடன் அந்த திரைப்படத்தில் என்னை பார்த்தா சிறைவாசம் என்ற பாடலுக்கும் நடித்திருந்தார். அநேகமாக வில்லனாக நடித்து பாடல்களுக்கும் நடித்த ஒரே வில்லன் நடிகர் ராமதாஸாகத்தான் இருக்கும். தொடர்ந்து ராமு, வல்லவனுக்கு வல்லவன், கொஞ்சும் குமரி, அன்பேவா, நீரும் நெருப்பும், தலைவன், திரிசூலம், சங்கிலி, அவன் ஒரு சரித்திரம் போன்ற பல திரைப்படங்களில் ராமதாஸ் தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி இருந்தார். ஜோசப் தாலியத் ஜெய்சங்கரை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தி தயாரித்த இரவும் பகலும் திரைப்படத்தில் ஒற்றை கண்ணனாக வில்லனாக ராமதாஸ் அவர்கள் நடித்தது படத்தின் வெற்றிக்கு பெரிதும் துணையாக இருந்தது. தொடர்ந்து தாலியத் ஆதித்தனை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தி எடுத்த விளக்கேற்றியவள் திரைப்படத்திலும் ராமதாஸ் நடித்தார். சிறு நடிகர்களின் திரைப்படங்களில் நடித்து வந்த ராமதாஸை நடிகர் அசோகன் எம்ஜிஆரிடம் அறிமுகப்படுத்தி வைத்தார். அடித்தது அதிர்ஷ்டம். ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் சிறு வேடத்தில் நடித்த ராமதாஸுக்கு ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் கன கனமான வேடம் கிடைக்க வழி செய்தார் எம்ஜிஆர். தொடர்ந்து பிஸியான நடிகராகிவிட்டார் ராமதாஸ். ராமதாஸின் ஆரம்பகால திரைப்படங்களான விஜயபுரி வீரன், வீரத்திருமகன் ஆகியவற்றிற்கு கதை எழுதியவர் ஏ சி திருலோகச்சந்தர். இவர் பாலாஜி தயாரித்த தங்கை திரைப்படத்தை இயக்கிய போது வில்லன் வேடத்தில் நடிக்க ராமதாஸை தேர்வு செய்தார். இதில் சிவாஜி கணேசன், காஞ்சனா, மேஜர் சுந்தரராஜனுடன் ராமதாஸ் நடித்தார். கிளப்பில் நடனமாடும் காஞ்சனா சிவாஜியை சூதாட வேண்டாம் என்று கூறி திருத்த முற்படும் போது உண்ட வீட்டிற்கு ரெண்டகமும் உதவாக்கரைக்கு உபதேசமும் ஒன்றாக நடக்கிறதா என்று கூறி சிகரெட்டினால் காஞ்சனாவை சுடும் காட்சியில் கொடூர வில்லனாக காட்சியளித்தார் ராமதாஸ். தொடர்ந்து சிவாஜி கணேசனுடன் புதிய பறவை, திருடன், தங்கைக்காக, வசந்த மாளிகை, எங்கள் தங்கராஜா, வியட்நாம் வீடு, அஞ்சல் பெட்டி ஐநூற்றி இருபது என்று பல திரைப்படங்களில் ராமதாஸ் நடித்தார்.
திரைப்படங்களில் நடிக்கும் போதே சொந்தமாக வீடு கட்டும் ஆசை ராமதாசுக்கு ஏற்பட்டு வீட்டையும் கட்ட ஆரம்பித்து விட்டார். ஆனால் இடையில் பண முடக்கம் ஏற்பட்டதினால் செய்வது அறியாது தவித்த ராமதாஸ் எம்ஜிஆரை அணுகி நிலைமையை எடுத்துச் சொன்னார். அந்த நேரத்தில் எம்ஜிஆருக்கும் ஏதோ பண சிக்கல். ஏன் இப்போது வீடு கட்ட தொடங்கினீர்கள், என்னை கேட்டா கட்ட தொடங்கினீர்கள் என்று காட்டமாகச் சொல்லி ராமதாஸை திருப்பி அனுப்பிவிட்டார் எம்ஜிஆர் அவர்கள். கனத்த இதயத்தோடு திரும்பிய ராமதாஸின் வீட்டு கதவு இரவு தட்டப்பட்டது. திறந்து பார்த்தால் எம்ஜிஆர் அனுப்பிய நான்கு தயாரிப்பாளர் தங்கள் படத்தில் நடிக்க வைக்க முன் பணத்துடன் ராமதாஸை தேடி வந்திருக்கிறார்கள். எம்ஜிஆரின் ஆசை முகம், ஆயிரத்தில் ஒருவன், அன்பே வா, பறக்கும் பாவை, நம் நாடு, நல்ல நேரம், நாளை நமதே, நீதிக்கு தலைவணங்கு, நினைத்ததை முடிப்பவன் என பல திரைப்படங்களில் ராமதாஸ் அவர்கள் இடம்பெற்றார். அது மட்டுமின்றி வில்லன் நடிகர்களான அசோகன், மனோகர், ஆனந்தன் போன்றோர் கதாநாயகனாக நடித்த திரைப்படங்களில் அவர்களுக்கு வில்லனாக நடித்த பெருமை ராமதாஸையே சாரும். நடிகர் திலகத்தின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது வெற்றி திரைப்படம் உயர்ந்த மனிதன். ஏவிஎம் உருவாக்கிய இந்த திரைப்படத்தில் கோடீஸ்வரர் சங்கரலிங்கமாக ராமதாஸ் அவர்கள் நடித்திருந்தார். அதிகார அந்தஸ்து வெறி பிடித்தவராக இதில் வரும் ராமதாஸ் அவர்கள் தன் முன் செருப்பு அணிந்திருக்கும் நாகையாவை அடிப்பதில் ஆகட்டும், மகனை மணந்த ஏழை பெண்ணான வாணிஸ்ரீயின் வீட்டை கொழுவ கொளுத்துவதில் ஆகட்டும், மகனின் திருமணம் பற்றி பேசும்போது சட்டை பையில் துப்பாக்கியை வைத்துக்கொண்டு சிவாஜியை பார்வையிலேயே மிரட்டுவதில் ஆகட்டும், வில்லன் என்றால் வில்லன்தான் என்று பலரும் பாராட்டும்படி நடித்திருந்தார். அதே போல ராமன் எத்தனை ராமனடி திரைப்படத்திலும் ராமதாஸின் வில்லன் நடிப்பு ரசிகர்களின் பெரும் பாராட்டுதலை பெற்று தந்தது. அதே போல மர்ம கதையை பின்னணியாக கொண்டு எடுக்கப்பட்ட அதே கண்கள் திரைப்படத்திலும் இவர் காட்டிய நடிப்பு ரசிகர்களை இவர்தான் திரைப்படத்தின் வில்லனோ என்று சந்தேகம் கொள்ளச் செய்தது. திரைப்படங்களில் நடிக்கும் காலகட்டத்திலேயே ராமதாஸ் சொந்தமாக நாடகங்களையும் நடத்தி வந்தார். ஆசை முகம் திரைப்படத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து எம் ஜி ஆரை போல முகம் மாறும் வேடம் ராமதாசுக்கு. இந்த திரைப்படமும் ராமதாசுக்கு நல்ல பெயரை பெற்றுத்தந்தது. மூன்று கொலைகாரர்கள் ஒரு குழந்தையை கடத்தி கொண்டு வந்து வளர்க்கிறார்கள். இறுதியில் குழந்தையால் மனம் திருந்துகிறார்கள். இந்த கதையை வைத்து உருவான குழந்தைக்காக படத்தில் சுந்தரராஜன், மனோகருடன் ராமதாசும் நடித்து ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தார். இந்த திரைப்படத்தில் இவர்கள் மூவரும் பாடி நடித்த தேவன் வந்தான் குழந்தை வடிவிலே என்ற பாடலுக்கு இந்திய தேசிய விருதும் கிடைத்தது. ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், ஜெமினி கணேசன் என பலருடனும் ராமதாஸ் வில்லனாக நடித்துள்ளார். பந்தயம், கௌரி கல்யாணம், வாயாடி, உயிர்மேல் ஆசை, கருந்தேள் கண்ணாயிரம், நீலகிரி எக்ஸ்பிரஸ், உலகம் இவ்வளவுதான், தேடி வந்த லட்சுமி என பல படங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். ராஜபாட் ரங்கதுரையில் ராமதாஸ் நடித்த காட்சிகள் சில ஒரே செட்டிலேயே எடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் முத்திரை பதிக்கும் வில்லன் வேடத்தில் இதில் அவர் நடித்தார். கே. பாலச்சந்தர் உருவாக்கிய புன்னகை திரைப்படத்திலும் இவரே வில்லன். தன்னை கெடுக்க வரும் ராமதாஸை பார்த்து ஜெயந்தி பாடும் ஆணையிட்டேன் நெருங்காதே என்ற திரைப்பாடல் காட்சி ரசிகர்களை உலுக்கி எடுத்தது. அன்று இருந்த வில்லன் நடிகர்களுக்குள் அதிகமான திரைப்படங்களில் கற்பழிப்பு காட்சிகளில் நடித்தவர் என்ற பெருமையையும் திரு ராமதாஸையே சேரும். ராமன் எத்தனை ராமனடி, சங்கே முழங்கு, புன்னகை, நீதிக்கு தலைவணங்கு, குரு, வசந்த மாளிகை போன்ற பல திரைப்படங்களில் ராமதாஸிற்கு இந்த வேலைதான் வழங்கப்பட்டிருந்தது. திரைப்படங்களில் இவ்வாறு முரட்டுத்தனமாகவும் அயோக்கியத்தனமாகவும் நடித்திருந்த போதிலும் தனிப்பட்ட வாழ்வில் ஒரு விதத்தில் வெகுளியாகவே ராமதாஸ் திகழ்ந்தார். தனது நாடக மன்றத்தினால் வெற்றிகரமாக மேடையேற்றப்பட்ட கில்லர் நரசிம்மன் நாடகத்தை படமாக்க தீர்மானித்த ராமதாஸ் அதனை பட தயாரிப்பாளர் எம். சரவணனிடம் ஒரு தடவை தெரிவித்தார். ஏற்கனவே சொந்தமாக படம் தயாரித்து கஷ்டப்பட்ட வீரப்பா, எஸ். வி. சுப்பையா, அசோகன் போன்றோரை உதாரணம் காட்டி இந்த முயற்சியை கைவிட்டு விடுங்கள் என்று ஆலோசனை கூறினார் சரவணன். ஆனால் ராமதாசோ கேட்கவில்லை. உங்களிடம் ஆலோசனை கேட்டேனே என்று திருப்பி கேட்டார். படம் தயாரிக்கப் போவதாக நீங்கள் தானே சொன்னீர்கள் என்றார் சரவணன். சும்மா ஒரு தகவலுக்கு சொன்னேன், மற்றபடி ஆலோசனை ஒன்றும் கேட்கவில்லை என்று சொன்ன ராமதாஸ், நான் ஜாதியிலே கோனார், யார் சொல்லியும் கேட்க மாட்டேன், பட்டுத்தான் திருந்துவேன் என்றும் கூறிவிட்டார். ஆனாலும் ஏனோ அந்த திரைப்படத்தை பின்னர் வெளிவரவே இல்லை. அடுத்த தலைமுறை நடிகர்களான கமலஹாசன் உடனும் குரு, உணர்ச்சிகள், ரஜினிகாந்துடன் எல்லாம் உன் கைராசி, சதுரங்கம், முரட்டுக்காளை, கழுகு, சரத்குமாருடன் மூவேந்தர் போன்ற திரைப்படங்களிலும் ராமதாஸ் அவர்கள் நடித்திருக்கிறார். இன்றைய வெற்றிப்பட இயக்குனர் சங்கர் ஒரு காலத்தில் ராமதாஸின் நாடக மன்றத்தில் இருந்தவர்தான். இதன் காரணமாக அவர் டைரக்ட் செய்த முதல்வன் திரைப்படத்தில் சிறு காட்சியில் நடிக்கும் வாய்ப்பை ராமதாஸுக்கு வழங்கியிருந்தார் சங்கர் அவர்கள். ராமதாஸின் கடைசி படமாக இதனை கருதலாம். வில்லனாக ரசிகளை ரசிகர்களை கவர்ந்த ராமதாஸ் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மறைந்தார். ஆனாலும் அவருடைய நடிப்பை நாம் என்றும் மறக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.